காஞ்சிபுரம் அரசு தலைமை மருத்துவமனையில் பெண் மருத்துவரின் மெத்தன சிகிச்சையால் பெண் ஒருவர் உயிரிழந்ததாக கூறி அவரது உறவினர்கள் மருத்துவமனை ஊழியர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. வையாவூர் பகுதியைச் சேர்ந்த தேவதாஸ் காஞ்சிபுரம் அரசு தலைமை மருத்துவமனையில் கண் சிகிச்சை பிரிவில் ஒப்பந்த ஊழியராக பணியாற்றி வருகிறார். இவரது மனைவி ஜெயலட்சுமிக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டதைத் தொடர்ந்து காஞ்சிபுரம் அரசு தலைமை மருத்துவமனை அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு நுரையீரல் மருத்துவர் தீபிகா சிகிச்சை அளிக்க தாமதம் செய்ததால் இசிஜி எடுத்த சற்று நிமிடங்களிலேயே ஜெயலட்சுமி உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அங்கு வந்த ஜெயலட்சுமியின் உறவினர்கள் மற்றும் மக்கள் மன்றம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்பினர் மருத்துவமனை ஊழியர்கள் மற்றும் மருத்துவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.
கொண்டாந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே வந்து பதினஞ்சு இருபது நிமிஷத்துல அவங்க இறந்துட்டாங்க. ஜெயலட்சுமிங்கிறவங்க இறந்துட்டாங்க. இறந்த உடனே வந்து அந்த தீபிகா டாக்டர் போட்டோ எடுக்கிறதும் ட்ரீட்மெண்ட் கொடுத்த மாதிரி அவங்களுடைய மகன்ங்க வந்து கொஞ்சம் மருத்துவத்துறையில இருக்கிறதுனால எங்க அம்மா இறந்துட்டாங்க, இறந்தவங்களுக்கு கொண்டாந்து டீப்பெல்லாம் வைக்கிறீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. காஞ்சி தலைமை மருத்துவமனை அப்படின்னு பேர் தான், ஓபியே கிடையாது. எமர்ஜென்சிக்கே எல்லாரும் வந்தா ஆளு பற்றாக்குறை. இந்த மாதிரி இருதய நோய், பெரிய பெரிய உடம்பு முடியாம நீரோ இந்த மாதிரி பிரச்சனையில வரவங்க இறந்துதான் போறாங்க.